இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு. இது என்ன இன்ஜெக்ஷன் பணத்தை பதப்படுத்தியதுன்னு நான் பேர் சொல்ல விரும்பல. அடிமட்டை இது விற்கிறவங்களுக்கு வரை அதை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கேவலமான செயல். தமிழ் இது வந்து குமரி மாவட்டம் அழகிய மண்டபம் முதல் தெங்கம்புதூர் வரை எல்லா சந்தைகள்லையும் நான் இன்னைக்கு சர்ச் பண்ணேன். பண்ணும்போது இந்த தெங்கம்புதூரில் மாத்திரம் ஒரு எண்பது பர்சன்ட், அதாவது மணக்குடி பக்கம்னு வச்சுங்களேன், எண்பது பர்சன்ட் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீதி எல்லாத்துலேயுமே இங்கே பாருங்கள் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு தான் வச்சுருக்காங்க. இது வேறு ஒன்றும் இல்லை மக்களே, மலட்டுத்தன்மை வரும், கேன்சர் வரும், எல்லாரும் சாக போகிறீங்க. மலட்டுத்தன்மை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தொகை குறைய போகுது. அரசு வந்து கொடுமையாக இவங்களை வந்து தண்டிக்கணும். அந்த இது கண்டெய்னரில் ரோட்டில் போகிற எல்லாத்தையும் எல்லா அதிகாரிகளுக்கும் அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுங்க. இருக்கிற அவ்வளோலையும் ஒரு ஐம்பது எம்எல் மண்ணெண்ணெய் ஊற்றினாலே அவங்க விற்க முடியாது. இதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். பொதுவாக நீங்கள் தெரியாமல் மீன் வாங்கினாலும் எப்போவுமே ஒரு வெத்திலை உள்ளாடி போடுங்க. ப்ளஸ் எலுமிச்சம்பழ தோடு தோடு போட்டு ஒரு ஒரு கொஞ்ச நேரம் இதை ஊற வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அது போட்ட இன்ஜெக்ஷன் போட்டதில் ஈ அரிக்காதுன்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் பாருங்கள், பச்சை ஃப்ரெஷ் மீன். நான் அது செக் பண்ணுறது தான் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு உள்ளாடி இருந்த முட்டை எல்லாம் வெந்து போயிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்துருக்காங்க எறும்பு மொய்க்கிறதுக்கு. சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பழைய தூண்டில் ஊசியாக வாயில் வச்சு விற்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக கா காட்டுறது. அடுத்து அந்த பூக்குத்து வளரி இருக்கும், அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புஷ் பொடின்னு சொல்லுவாங்க, கலர் பொடி, அதை வந்து ப்ரஷ்ஷில் தேய்க்கிறாங்க. இது அரசாங்கம் வந்து அதிகாரிகளுக்கு வந்து இதை பற்றி நிறைய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். எல்லா அதிகாரிகளுக்கும் மண்ணெண்ணெய் கொடுங்க, மண்ணெண்ணெய் வந்து மீனில் ஊற்ற சொல்லுங்கள். ஒரு ரெண்டு மாதமாவது, ஏன்னா அடிமட்டம் வேறு அவங்க ட்ரெயின் எடுத்தாச்சு இதில். அதனால் இதை வந்து அரசு இரும்பு கடமை கரம் கொண்டு ஒடுக்க வேண்டியது அரசு கடமை. நான் வந்து சமூக வலைத்தளத்தில் நிறைய விரோதிகளை சம்பாதிக்க போகிறேன், எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு அது மேட்டரே கிடையாது. மக்களுக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். இதை எல்லாரும் பின்பற்றுங்க. அரசாங்கத்தை கடைசி கடைசி மட்டம் வரை போய் சேரட்டும். ஷேர் பண்ணுங்கள்.